ஹாய் ஆல், எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? படிச்சிட்ருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு நேற்று வந்துட்டு ஒரு டிஎன்பிஎஸ்சி தரப்பில் இருந்துட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துருந்துச்சு. என்ன அப்படின்னா, OMR sheet வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு சின்ன மாற்றம் பண்ணியிருக்காங்க OMR ஷீட்டில். என்ன அப்படின்னா, நம்ம முன்னாடிலாம் வந்துட்டு 200 கொஷின் வந்து ஃபில் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா, ஏல வந்துட்டு எத்தனை கொஷின் போட்டோம், பியில் வந்துட்டு எத்தனை கொஷின் போட்டோம், சியில் வந்துட்டு எத்தனை கொஷின் போட்டோம், டியில் எத்தனை கொஷின் போட்டோம்னு சொல்லிட்டு கவுண்ட் பண்ணி கீழே வந்துட்டு அதை ஷேட் பண்ண சொல்லுவாங்க. அதிலே நம்மளுக்கு பாதி டைம் போயிடும். கரெக்டாக? இனிமே அந்த மாதிரி வந்துட்டு பண்ண தேவை கிடையாது. அதை வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஓகேயா? இந்த இன்ஃபர்மேஷன் தான். என்ன அப்படின்னா, நம்ம கட கட கடன்னு 200 கொஸ்டினையும் ஃபில் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இன்னைக்கிட்ட 200 வினாக்களுக்கும் வந்துட்டு நம்ம ஃபில் பண்ணியிருக்கோமா, ஆமாம் இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும், ஷேட் பண்ண சொல்லியிருக்காங்க. 200 கொஷினையும் நம்ம ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆம் அப்படின்னு சொல்லிட்டு ஷேட் பண்ணணும். 200 கொஷினையும் நம்ம ஃபில் பண்ணலை அப்படின்னா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், ஷேட் பண்ணணும். அதுக்கப்புறம் எத்தனை கொஷினுக்கு வந்து நீங்கள் வந்து ஷேட் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து நம்ம 10 கொஷின்னா 10 கொஷின் நான் வந்துட்டு ஷேட் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு போடணும். ஓகே, அடுத்து இங்கே எல்லாமே வந்து நம்ம name of the candidate, register number, subject, centre, venue, date and session தான் வந்துட்டு இருக்குது. ஓகே, அடுத்து வந்துட்டு வினாத்தாள் தொகுப்பு எண், இது எப்போதும் போல தான் பழைய பேப்பரில் இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதில் 6 நம்பர் வரும்னு நினைக்கிறேன். இதில் 4 நம்பர் வந்திருக்கு. அடுத்து வந்துட்டு இதெல்லாம் அந்த மாதிரி பழைய மாதிரி தான் இருக்குது. இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம பிளாக் பென் தான் வந்துட்டு யூஸ் பண்ணணும். ப்ளூ பென்னு, க்ரீன் பென்னு இதெல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் தேவையற்ற மற்றும் பொருத்தமற்ற குறியீடுகள் இடக்கூடாது. இந்த மாதிரி தேவையற்ற ஓம் போடுறது, ஊ சிவமயம் போடுறது, அந்த மாதிரி வந்துட்டு எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து அடுத்து வந்துட்டு நம்ம வந்து சிக்னேச்சர் போட்டே ஆகணும். போடல அப்படின்னா சிக்னேச்சர் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்துட்டு சிக்னேச்சர் போடலைன்னா 0.5 மார்க் போகுமா. அடுத்து வந்துட்டு நம்ம வந்துட்டு வினா தொகுப்பு எண்ணில் வந்துட்டு ஒழுங்காக ஷேட் பண்ணல அப்படின்னாலும் 0.5 மார்க் போகுமா. இப்போ வந்துட்டு ஒரு கொஸ்டின் அட்டன் பண்ணாமல் விட்டுட்டோம், இப்போ வந்துட்டு ஒரு கொஸ்டின் அட்டன் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா 0.5 மார்க் போகுமா. இது எல்லாத்தையும் ஒழுங்காக படித்து பார்த்துட்டு நீங்கள் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. இதில் வந்து என்ன சேஞ்சஸ் நடந்திருக்குன்னா, அந்த ஏபிசிடின்னு சொல்லிட்டு நம்ம கவுண்ட் பண்ணி போகிறத வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, ரிமூவ் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு சேஞ்சஸ் தான் வந்துட்டு இதில் நடந்திருக்கு. Thank you.